வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில தமிழி எழுத்துக்கள்ல இஞ்ச் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் அதோட உயிர்மை எழுத்துக்கள் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல் இஞ்ச் எப்படி எழுதணும் அப்படின்னா, இஞ்ச் பார்க்க ஹெச் மாதிரியும் சைட்ல ஒரு கோடு மட்டும் இருக்கும். ஞா எப்படி எழுதணும் அப்படின்னா, நீ எப்படி எழுதணும் அப்படின்னா, வலதுபுறம் ஒரு கோடும் மேல் நோக்கி ஒரு கோடும். நீ எப்படி எழுதணும் அப்படின்னா, வலதுபுறம் ரெண்டு கோடு. ஜூ எப்படி எழுதணும் அப்படின்னா, கீழ்ப்புறமா ஒரு கோடு. ஜூ எப்படி எழுதணும் அப்படின்னா, கீழ்ப்புறமா ரெண்டு கோடு. சரிங்களா? அடுத்து இங்கே இடதுபுறம் ஒரு கோடும் ஒரு புள்ளி. ஜே எப்படி எழுதணும்னா கோடு மட்டும் புள்ளி இல்லாம. ஞை எப்படி எழுதணும் அப்படின்னா, இடதுபுறம் ரெண்டு கோடு. அடுத்து ஞோ. இடதுபுறம் ஒரு கோடும் வலதுபுறம் ஒரு கோடும் ஒரு புள்ளி. அடுத்து ஞோ. இடதுபுறம் ஒரு கோடும் வலதுபுறம் ஒரு கோடும். அடுத்து ஔ. இடதுபுறம் ரெண்டு கோடும் வலதுபுறம் ஒரு கோடும்.